ஆகாசவாணி. பெருமைமிகு பாரதம். அரிய வகை தனிமங்கள் சித்திரம். எழுதியவர் சோமசுந்தரம்.
அண்மையில் அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக மோதலில் நாம் அடிக்கடி கேட்க நேர்ந்த வார்த்தைகள்
அரிய வகை தனிமம்.
ஆங்கிலத்தில் இதை ரேர் எர்த் எலிமெண்ட் என்கிறார்கள்.
அமெரிக்கா சீன பொருட்களுக்கு சுங்க வரியை உயர்த்தியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சீனா அரிய வகை தனிமங்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதை நிறுத்திவிட்டது.
சீனா ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தப்படி அரிய வகை தனிமங்களை தடையின்றி ஏற்றுமதி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்தது.
அரிய வகை தனிமங்கள் வந்து சேரவில்லை என்றால் அமெரிக்காவில் எலக்ட்ரானிக் கார் என்கிற மின்சார வாகனங்களை உற்பத்தி செய்வது பாதிக்கப்படும்.
தொழிற்சாலைகளை மூட நேரிடும். ஆகவேதான் இந்த அளவுக்கு பதற்றம். தொழில்துறையினரின் கோரிக்கைகள் வலுவாக ஒலிக்க தொடங்கிய பின்னர் சீனா இந்த அரிய வகை தனிமங்களை அனுப்பி வைத்தது.
அரிய வகை தனிமங்கள் பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம்.
கனிமம் என்றால் தாதுக்கள். ஆங்கிலத்தில் இதை மினரல் என்கிறோம்.
இந்த கனிமங்கள் பல வகை உலோகம், அலோகம், செயற்கை உலோகம் என அதனுடைய தனித்தன்மைக்கு ஏற்ப வகைப்படுத்துகின்றனர்.
இதில் அமிலத்தன்மை, காரத்தன்மைக்கு ஏற்பவும் பிரிக்கிறார்கள். இதை மிக நுட்பமாக பிரித்து அதன் அணு எண்ணிக்கைக்கு ஏற்ப வரிசைப்படுத்துகிறார்கள்.
இதை தனிம அட்டவணை அல்லது பீரியாடிக்கல் டேபிள் என்று அழைக்கிறார்கள்.
வேதியியல், இயற்பியல் மாணவர்களுக்கு இந்த அட்டவணை நிச்சயம் தெரிந்திருக்கும். இந்த அட்டவணையில் அரிய வகை தனிமங்கள் பதினேழு இருக்கின்றன. வருங்காலத்தில் இன்னும் புதிதாக பகுக்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளன.
அரிய வகை தனிமங்கள் பொதுவாக இயற்கையில் எளிதாக கிடைக்கக்கூடியதாக இல்லை. ஆகவேதான் இதை அரிய வகை தனிமங்கள் என்கிறார்கள்.
இந்த தனிமங்கள் பெரும்பாலும் மின்னணுவியல், காந்தவியல், மின் உற்பத்தி மற்றும் விண்வெளி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற நவீன உயர் தொழில்நுட்ப பயன்பாடுகளுக்கு இன்றியமையாத துணைப் பொருளாக இருக்கின்றன.
மின் உற்பத்தியின் போது காற்றாலை, டர்பைன் மற்றும் சூரிய ஒளி பலகைகள் ஆகியவற்றுக்கு இந்த தனிமங்கள் மிக அவசிய தேவையாக இருக்கின்றன.
தமிழாசிரியர் எஸ் உமா மகேஸ்வரி அவர்கள்.
நிலவியல் வழிமுறைகள் மூலம் உருவான இயற்கையான சேர்வையே கனிமம் என்பதாகும். இவை பூமியின் மேலோட்டத்திலிருந்து தோண்டி எடுக்கப்படுகின்றது. இது தூய தனிமமாகவோ எளிய உப்புக்களாகவோ அல்லது சிக்கலான சிலிக்கேட்டுகளாகவோ பல்வேறு வகை சேர்க்கைகளால் ஆனதாக இருக்கும். இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளால் கனிமங்கள் வேறுபடுத்தப்படுகின்றன. உலோக கனிமங்கள் மற்றும் உலோகம் அல்லாத கனிமங்கள் என இருவகைப்படும். இரண்டாயிரத்தி பதினேழு வரை பெல்ஸ்பார், கால்சைட், சல்பர், கயோலினைட், தாமிரம், வெள்ளி, தங்கம் மற்றும் வைரம் போன்ற ஐயாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட கனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. கனிமங்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிப்பாளர்களின் பெயர்களை கொண்டு பெயரிடப்பட்டுள்ளது. ஒரு நாட்டின் தொழில்நுட்பம், சமூகம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் போன்ற பல காரணங்களுக்காக கனிமங்கள் தேவைப்படுகின்றன. இந்தியாவில் monazite, zircon, ilmenite, columbite, beryl, apatite, sillimanite, loparite போன்ற எட்டு வகையான அரிய கனிம தாதுக்கள் கிடைக்கின்றன. இவ்வாறான கனிம வளங்கள் ஆற்றல், தொழில் மற்றும் விவசாயம் போன்ற பல துறைகளில் பயன்படுகின்றது. கனிமங்களின் நிலையான விநியோகத்தை பராமரிப்பது ஒரு நாட்டின் வளர்ச்சி மற்றும் பொருளாதாரத்திற்கு மிகவும் முக்கியமானவை.
மின் சேமிப்பு கலன்களில் இதன் தேவை உள்ளது. சில மின்னணு சாதனங்களில் இந்த அரிய வகை தனிமங்கள் கிரியா ஊக்கியாகவும் பயன்படுத்தப்படுகின்றன.
அரிய வகை தனிமங்கள் பதினேழு இருந்தாலும் அதனுடைய பயன்பாடு ஒவ்வொரு துறையின் தேவைக்கு ஏற்ப மாறுபடுகிறது.
நியோடைமியம் என்ற தனிமம் மின்சார வாகனங்களுக்கு மிக முக்கியமாக பயன்படுகிறது.
இந்த இயந்திரங்களில் நிரந்தர மின்காந்த அமைப்பை உருவாக்க இதனை பயன்படுத்துகிறார்கள்.
டர்பைன் மற்றும் எலக்ட்ரானிக் பொருள்களிலும் இதே காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது.
பிரசியோடைமியம் வலுவான உலோகக் கலவை உருவாக்கத்திற்கு மிகவும் தேவையாக இருக்கிறது.
டெர்பியம் என்ற தனிமம் பாஸ்பரசுடன் கலந்து புளோரசன்ட் லைட்டிங் மற்றும் மின்காந்தத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது.
லித்தியம் என்ற தனிமம் செல்போன், மடிக்கணினி உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப சாதனங்களில் பேட்டரிக்கு பயன்படுத்தப்படுகிறது.
இவற்றின் பயன்பாட்டை நாம் கவனித்து பார்த்தால் ஒன்று தெரியும். தூய்மை தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள், ஸ்மார்ட் போன், மடிக்கணினி போன்ற மின்னணு தகவல் தொடர்பு சாதனங்கள் அனைத்துக்கும் தேவையாக இருக்கிறது.
விண்வெளி பயணங்கள் தொடர்பான சாதனங்கள், குறிப்பாக செயற்கைக்கோள்களுக்கும் விண்கலங்களுக்கும் இவை தேவைப்படுகின்றன.
சமூக ஆர்வலர் உதயகுமார் அவர்கள்.
கனிமங்கள் என்பவை பல்வேறு கனிமக்கூறுகளாலான திடப்பொருள்களாகும். இவை படிமங்களாக பாறைகளிலும் மண்களிலும் களிமண் போன்ற மண்களிலும் படிந்து உள்ளவையாகும். இதில் அரிய வகை கனிமங்கள் என்பவை புவி வேதியியல் பண்புகளை கொண்டவை. இவை சுரங்கங்களில் அதிகமாக கிடைக்காதவை. போதுமான அளவு செறிவூட்டப்பட்டவைகளாக அதிகம் கிடைக்காதவை. அரிய வகை கனிமங்கள் புவியில் அரிதாக கிடைப்பவையும் நவீன அறிவியல் தொழில்நுட்பங்களுக்காக பயன்படுத்துகின்ற கனிமங்களாகவும் உள்ளன. இந்தியாவை பொறுத்தவரையில் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம் போன்ற கடலோர பகுதிகளில் இவை அதிகமாக கிடைக்கின்றன. இந்த அரிய வகை கனிமங்கள் பதினேழு உள்ளடக்கங்களை கொண்டன. அவற்றில் பதினைந்து கனிமங்களை லாந்தனைடுகள் என்று அழைக்கின்றன. மற்ற இரண்டான ஸ்காண்டியம், யட்ரியம் ஆகியவை மிகுந்த மதிப்பு மிக்கவைகளாக உள்ளன. இந்த ஸ்காண்டியம் என்கின்ற கனிமம் ஸ்காண்டினேவியாவில் கிடைக்கின்றது. சில கனிமங்களிலிருந்து பிரிக்கப்படும் கனிமமாகும். இதன் அணுவெண் இருபத்து ஒன்றாகும். இது நீரில் கரையக்கூடியது. ராக்கெட் போன்ற விண்வெளி கருவிகள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. அணுசக்தி துறையிலும் பயன்படுகின்றது. யூட்ரியம் என்கின்ற இன்னொரு அரிய வகை கனிமமானது அலுமினியம் மற்றும் மெக்னீசியம் ஆகிய உலோக கலவைகளின் வலிமையை அதிகரிக்க யுட்ரியம் பயன்படுத்தப்படுகிறது. இதேபோன்று கால்சைட் என்கின்ற ஒரு கனிமம் உள்ளது. இதுவும் அரிய வகை கனிமங்களில் ஒன்று. இது சுண்ணாம்புக்கல், பளிங்கு ஆகிய பொருட்களின் முதன்மை உட்பொருளாக கருதப்படுகிறது. உர தயாரிப்பில் கால்சைட் மிகுதியாக பயன்படுகின்றது. இன்னொரு முதன்மையான அரிய வகை கனிமம் பாஸ்னாசைட். இது சீனா, மடகாஸ்கர், அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து கிடைக்கப்பெறுகின்றது. இதிலிருந்துதான் யட்ரியம் என்கின்ற கனிமம் பிரித்தெடுக்கப்படுகிறது.
இன்று செல்போன் இல்லாத நபர்கள் யாரும் இல்லை. குறைந்தபட்சம் ஆளுக்கு ஒரு போன் நிச்சயம், ஆளுக்கு ஒரு மடிக்கணினி லட்சியம் என்றாகிவிட்டது.
ஆகவே இப்பொழுது சொன்ன நவீன தொழில்நுட்பத்தில் கருவிகள் அதிகமாக உற்பத்தியாகி சந்தையில் விற்பனை அதிகரிக்கும் போது அரிய வகை தனிமங்களின் தேவையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் டன் அரிய வகை தனிமங்கள் தேவைப்பட்டன. இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டில் இதன் தேவை நான்கு புள்ளி ஆறு ஆறு லட்சம் டன்னாக அதிகரித்துவிடும் என்று கணிக்கின்றனர்.
இந்தியா, சீனா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளில் அரிய வகை தனிமங்கள் கிடைக்கின்றன.
ஆனாலும் சீனாவில் இதற்கான மூலக்கனிமங்கள் அதிகமாக உள்ளன.
ஆகவே சீனாவின் ஆதிக்கம் அதிகமாகும்.
சீனாவின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒவ்வொரு நாடும் தங்கள் தேவையை வேறு இடங்களில் பெறுவதற்கான தேடல்களில் ஈடுபட்டுள்ளன.
சீனாவுக்கு அடுத்த இடத்தில் பிரேசில் உள்ளது. இந்த நாட்டில் அரிய வகை தனிமங்களுக்கான ஆதார வளங்கள் அதிகம்.
ஆனால் பிரேசில் இந்த தனிமங்களை பிரித்து பகுப்பது மிகவும் குறைவு.
அவர்களிடம் அதற்கான ஆலைகள் இல்லை.
கடந்த ஆண்டில் பிரேசில் உற்பத்தி செய்த அரிய வகை தனிமங்கள் இருபது டன் மட்டுமே.
சீனாவில் நான்கரை கோடி டன் அரிய தனிமங்கள் உள்ளதாக மதிப்பிடப்படுகிறது.
இதை அடுத்து அரிய வகை தனிமங்களை மட்டும் தனித்தனியாக பிரித்து கொடுப்பதிலும் சீனாதான் முதலிடத்தில் உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் டன் அரிய வகை தனிமங்களை பகுத்து கொடுத்துள்ளது.
சீனாவுக்கு அமெரிக்கா இடையேயான தொழில் போட்டிக்கு அரிய வகை தனிமம் முக்கிய காரணமாக உள்ளது.
மின்சார வாகனங்களின் விலையை தீர்மானிப்பதில் அரிய வகை தனிமங்களின் பங்கு மிக அதிகம்.
உலக அளவில் சீனாவின் மின்சார கார்களின் விலை மற்ற நாடுகளில் உற்பத்தி செய்யப்படும் மின்சார கார்களின் விலையை விட குறைவு.
அதேபோன்று செல்போன், மடிக்கணினி ஆகியவற்றின் விலையும் மற்ற நாடுகளை விட சீன தயாரிப்புகளின் விலை குறைவு.
காரணம், அரிய வகை தனிமம் இதை ஏற்றுமதி செய்யும் போது அதிக விலைக்கு கொடுக்கிறார்கள்.
இதனால் மற்றவர்களின் கார் மற்றும் செல்போன் உற்பத்தி செலவு கூடுகிறது.
இதன் தொடர்ச்சியாக விற்பனை விலையும் கூடுகிறது.
இந்த தொழில் போட்டியை தக்க வைத்துக் கொள்ள அரிய வகை தனிமங்களை சீனா கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறது.
மியான்மரில் இராணுவ ஆட்சி நடைபெறுவதால் சீனாவுக்கும் மியான்மருக்கும் நெருக்கம் அதிகம்.
சீன மியான்மர் எல்லையில் உள்ள மலைகளில் அரிய வகை தனிமத்துக்கான கனிம வளம் அதிகம்.
அந்த பகுதியில் மலையை காலி செய்து கொண்டிருக்கிறது சீனா.
ஆசிரியர் ஆ வித்யா கங்கா அவர்கள்.
அரிய வகை தனிமங்கள் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் என்பவை இயற்கையில் அரிதாக கிடைக்கும் உலோகங்கள் மற்றும் உலோக போலிகள் ஆகும். இவை பெரும்பாலும் மின்னணுவியல், பேட்டரிகள், காந்தங்கள் மற்றும் பல்வேறு உயர் தொழில்நுட்ப பொருட்களில் பயன்படுத்தப்படுகின்றன. அரிய வகை தனிமங்கள் என்பவை பதினேழு வேதியியல் தனிமங்களை குறிக்கும். இதில் பதினைந்து லாந்தனைடுகள், ஸ்காண்டியம் மற்றும் இட்ரியம் ஆகியவை அடங்கும். அரிய என்ற சொல் அவற்றின் பற்றாக்குறையை குறிக்கவில்லை. மாறாக இவை பூமியில் கிடைப்பது ஒப்பீட்டளவில் அரிது மற்றும் பிரித்தெடுப்பதற்கும் சுத்திகரிப்பதற்கும் கடினமாக இருக்கும். அரிய வகை தனிமங்கள் நவீன தொழில்நுட்பத்தின் இன்றியமையாத பகுதிகளாக உள்ளன. மின்சார வாகனங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பிற அதிநவீன தொழில்நுட்பங்களின் வளர்ச்சிக்கு இவை இன்றியமையாதவை.
எனவே அரிய வகை தனிமங்களின் கிடைக்கும் தன்மை மற்றும் விநியோகம் உலகளாவிய தொழில்நுட்ப வளர்ச்சியை பாதிக்கும் ஒரு முக்கியமான காரணியாக உள்ளது. இந்த அரிய வகை தனிமங்கள் பூமியின் மேற்பரப்பில் ஏராளமாக காணப்பட்டாலும் அவற்றை பிரித்தெடுப்பதும் சுத்திகரிப்பதும் சிக்கலானது. இதன் காரணமாகவே இவை அரிய வகை பூமி தனிமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டவை. ஓர் அரிய வகை தனிமத்தை சுத்திகரிக்கும் போது அதிலிருந்து வெளியேறும் தூசி, கழிவு நீர், கதிரியக்க கழிவுகள் சுற்றுச்சூழலில் மாசை ஏற்படுத்துவதுடன் மனித ஆரோக்கியத்திலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் தனிமங்களின் சுத்திகரிப்பில் சுற்றுச்சூழல் மாசை தடுப்பதற்கான மாற்று வழிகளை ஆராய்வதும் அவசியம். இத்தகைய அத்தியாவசிய முன்னேற்பாடுகளுடன் அரிய வகை தனிமங்களின் உற்பத்தியில் நாம் சிறந்து விளங்கினால் தொழில்நுட்ப மேம்பாடுகளில் இந்தியா அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என்பதில் ஐயமில்லை.
பிரேசிலில் மொத்தம் இரண்டு புள்ளி ஒரு கோடி டன் அரிய வகை தனிமங்களுக்கான ஆதாரம் உள்ளது.
பெலாயமா என்ற இடத்தில் அயனி களிமண் படிவுகள் அதிகமாக குவிந்து கிடக்கிறது.
இதிலிருந்து நான்கு முக்கியமான அரிய வகை தனிமங்களை எடுக்க முடியும்.
சீனாவுக்கு அடுத்தபடியாக பிரேசிலில் மட்டுமே இந்த அளவுக்கு இந்த நான்கு தனிமங்களும் குவிந்து கிடக்கின்றன.
மூன்றாவது இடத்தில் இந்தியா இருக்கிறது.
இந்தியாவின் அரிய வகை தனிம வளம் எழுபது லட்சம் டன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா உற்பத்தி செய்த, அதாவது இந்த கனிம வளங்களிலிருந்து அரிய வகை தனிமங்களை பிரித்தெடுத்த அளவு இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் டன்.
இந்தியா மிக நீண்ட கடற்கரையை கொண்டுள்ளது. இவை அரிய வகை தனிமங்களுக்கு ஆதாரமானவை. இவை தொடர்பாக விரிவான அறிக்கையை இந்திய அணுசக்தித்துறை வெளியிட்டுள்ளது.
தமிழ்நாடு, கேரளம், ஒடிசா, ஆந்திரம், மகாராஷ்டிரா, குஜராத் கடலோரங்களில் ஒரு கோடியே முப்பது லட்சம் டன் மோனோசைட் கனிம வள ஆதாரங்கள் உள்ளன என்று இந்திய அணுசக்தித்துறை கூறியுள்ளது.
மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பார்லிமெண்டில் அரிய வகை தனிமங்கள் குறித்த ஒரு கேள்விக்கு பதிலளித்தார்.
அப்போது அவர் கூறுகையில், அரியவகை தனிமங்களுக்கு முதன்மை பொருளானது மோனோசைட் உற்பத்தி இந்தியாவில் நான்காயிரம் டன்னாக உயர்ந்திருக்கிறது. நாம் அரியவகை தனிமங்களுக்காக சீனாவை சார்ந்திருக்கும் கட்டாய சூழலில் இருந்து வெளியே வந்துவிட்டோம் என்றார்.
அடுத்து ஆஸ்திரேலியாவில் ஐம்பத்தி ஏழு லட்சம் டன் அரிய வகை தனிமம் உள்ளது. ரஷ்யாவில் முப்பத்தெட்டு லட்சம் டன், வியட்நாமில் முப்பத்தைந்து லட்சம் டன், அமெரிக்காவில் இருபது லட்சம் டன் தான் உள்ளது. ஆகவேதான் அமெரிக்கா வெளிநாடுகளை, குறிப்பாக சீனாவை நம்பியிருக்கிறது.
பத்திரிகையாளர் நிலவழகன் அவர்கள்.
உலகில் சீனா, இந்தியா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்க நாடுகள் ஆகிய இடங்களில் அதிக கனிம வளம் கொண்ட நாடுகள். இதில் சீனா முதலிடத்தில் வகிக்கிறது. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் அதிக கனிம வளங்கள் இருக்கின்றன. என்றாலும் அவற்றை வெட்டியெடுக்கும் அளவு குறைவாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் மினரல் என்பதை நாம் தமிழில் கனிமம் என்கிறோம். இந்த கனிமங்களை மேலும் செறிவூட்டுதல் அல்லது அதை பகுத்து பிரித்து கிடைக்கும் உலோகங்களை நாங்கள் எலிமெண்ட் அல்லது தனிமம் என்று சொல்கிறோம். இந்த தனிமங்களை வகைப்படுத்துகிறார்கள். அதன் அணு எண்ணிக்கை அளவை கொண்டு வரிசைப்படுத்துகிறார்கள். இதை வேதியியல் பாடத்தில் நாம் காண முடியும். பீரியாடிக் டேபிள் என்ற அட்டவணையில் நாம் இதை எப்படி வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் காண முடியும். இந்த தனிமங்களில் பதினேழு வகையானவை அரிய வகை தனிமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆங்கிலத்தில் ரேர் எர்த் எலமெண்ட் என்கிறார்கள். இப்பொழுது இன்றைய நவீன உலகில் செல்போன், கணினி, எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாவற்றுக்கும் இந்த பதினேழு வகையான தனிமங்களின் பயன்பாடுகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. ஆகையால் இவர்கள் இந்த உலோகத்தை சீனாவிலிருந்து இறக்குமதி செய்துதான் பல வகையான டிஜிட்டல் சாதனங்கள், செல்போன் அல்லது எலக்ட்ரானிக் கார் எல்லாவற்றையும் தயாரிக்கிறார்கள். இப்போது சீனா தான் இதில் கோலோச்சி கொண்டிருக்கிறது. தொண்ணூறு சதவீதமான அரிய வகை தனிமங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக சீனா விளங்குகிறது. இப்பொழுது இந்தியாவும் இதை நோக்கி முன்னேறி கொண்டு செல்கிறது. நாமும் அதற்கான நம் கனிம வளங்களை மேலும் வளப்படுத்தி மேலும் அதை செறிவூட்டி அரிய வகை தனிமங்களையும் நாமும் ஏற்றுமதி செய்வதற்கான அனைத்து வேலைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இன்னும் சில ஆண்டுகளில் இது நடைமுறைக்கு வரலாம்.
உக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகளுடன் கனிமங்களை வெட்டி கொண்டு வர அமெரிக்கா ஒப்பந்தம் போடுவதும் இதற்காகத்தான்.
இப்போது தென் அமெரிக்காவில் உள்ள பிரேசில் மீது அதிக கவனம் செலுத்துகிறது.
ஆனால் புவி அரசியல் வேறு கட்டாயங்களை ஏற்படுத்துகின்றன.
சீனாவால் பிரேசில் அரசை தன் விருப்பப்படி இணங்கச் செய்ய முடியும்.
ஆகவே அமெரிக்கா தன்னைப் போலவே இருபது லட்சம் டன் அரியவகை தனிமங்களை கொண்டுள்ள கிரீன்லாந்தை தன்னுடன் இணைத்துக் கொள்ள துடிக்கிறது.
உலகம் முழுவதும் பதிமூன்று கோடி டன் அரிய வகை தனிமங்களுக்கான ஆதாரம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் டன் அரிய வகை தனிமம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது.
இதில் சீனாவின் பங்கு இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் டன்.
அரிய வகை தனிமங்கள் மற்ற உலோக தாதுக்கள் போல வெட்டி எடுக்கப்படுகின்றன.
அல்லது பூமி அல்லது மலைக்குள் குழாய்களை செலுத்தி இன்சைட் லீச்சிங் முறையில் எடுக்கப்படுகின்றன.
அதாவது அரிய வகை தனிமங்கள் மட்டும் கரையும் வேதிப்பொருள்களை நீர்ம நிலையில் செலுத்தி அந்த கலவையை வெளியே எடுப்பார்கள்.
பிறகு அந்த கலவையிலிருந்து தனிமங்களை பிரிப்பார்கள்.
அரிய வகை தனிமங்களை பிரிப்பது மிக மிக கடினமான செயல்முறை. இந்த பதினேழு அரிய வகை தனிமங்கள் அனைத்தும் பொதுவில் ஒரே விதமான வேதியியல் தன்மை கொண்டவை.
இவற்றை மிக நுட்பமாக பகுத்தால் மட்டுமே ஒவ்வொரு வகை தனிமத்தையும் தனித்தனியே பிரிக்க முடியும். இது கடினம் என்பதுடன் செலவும் அதிகம்.
இவ்வாறு தனிமங்களை பிரித்தெடுக்கும் போது இந்த தாதுக்களில் தோரியம், யுரேனியம் இருக்கும். இவை கதிர்வீச்சு கொண்டவை. மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியவை.
பிரித்தெடுக்கும் தொழில்நுட்ப நடைமுறை முறைப்படி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருந்தால் மட்டுமே இவற்றின் கதிர்வீச்சு பாதிப்புகளை தவிர்க்கலாம்.
சாயக்கழிவுகளை ஆற்றில் கலக்க விடுவது போல இதிலும் அலட்சியமாக இருந்தால் கதிர்வீச்சின் பாதிப்புக்கு மக்கள் ஆளாவார்கள்.
இதனால் வேறு கிரகங்களில் இத்தகைய அரிய வகை தனிமங்களுக்கு வாய்ப்பிருக்கிறதா என்ற தேடலும் நடந்து கொண்டிருக்கிறது.
சந்திரன், செவ்வாய் கிரகங்களுக்கு செயற்கைக்கோள்களை அனுப்புவது அங்கே உயிரினங்கள் இருந்ததா, மனிதன் வாழ தகுந்த இடமா என்று ஆய்வு செய்வதற்கு மட்டுமல்ல,
அத்துடன் அங்குள்ள கனிம வளம் என்ன என்று கண்டறிவதும் இதில் அடங்கும்.
சந்திரனில் அரிய வகை தனிமங்கள் கிடைக்கின்றது என்றால் ரஷ்யா, இந்தியா, அமெரிக்கா, சீனா என விண்வெளியில் கோலோச்சும் நாடுகள் சந்திரனில் அங்கேயே பகுத்து அரிய வகை தனிமங்களை மட்டுமே பூமிக்கு கொண்டு வரும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
அடுத்த பத்தாண்டுகளில் விஞ்ஞானம் எந்த திசையில் பயணிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது.
செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏஐ கூட கணிக்க முடியாது.
பிரபஞ்சம் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும்.
நேயர்கள் இதுவரை கேட்டது பெருமைமிகு பாரதம். அரிய வகை தனிமங்கள் சித்திரம். எழுதியவர் சோமசுந்தரம். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு நாகா. அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.